உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சி விறுவிறுப்பாக நூத்தி பத்தொன்பதை நெருங்கி கொண்டிருக்கிறோம். தயவுசெய்து நண்பர்களே, உங்களுடைய குழப்பம் இல்லாமல் date of birth, time, place of birth போட்டு ஏதாவது ஒரு கேள்வியை கேளுங்க. எதிர்காலம் எப்படி இருக்கும் தவிர்த்துருங்க. வருங்காலம் ஜாதகத்தை பாருங்க, நேரில் வாங்க, ஆன்லைனில் பாருங்க. உங்களுக்காக சேவை செய்யறதுக்கு தான் கால் நூற்றாண்டுகளாக காத்திருக்கிறோம். அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, சார் நீங்கள் எவ்வளோ நேரம் பேசுவீங்க, அமெரிக்கான்னு நினைக்கிறேன், நீங்கள் ஃபோன் வைக்கிற வரைக்கும் பேசுவீங்க அப்படின்னு. ஒன்று சிரிக்கிறாங்க, ஓ வெரி நைஸ். அன்னைக்கு ஒருத்தர், சார் மேட்சிங் பார்க்கறதுக்கு எவ்வளவு sir? No matching no cost, முதல்ல அனுப்பி விடுங்க. அப்படியா சார், இது புதுமையா இருக்கேங்கிறார். என்ன படிக்கலாம், வருங்கால சந்ததிகளை உருவாக்குவதற்கு எனக்கு ஒரு பங்கு இருக்கிறது இல்லையா, இலவசமாகவே என்ன படிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். இதெல்லாம் அந்த நியூ இயர் கிஃப்ட். ஆக ஜோதிடம் என்பது உங்களுக்கு புரியும் வரை, எளிதில் புரியும் வரை ஒரு வாழ்வியல் வழிகாட்டுதலாக எதிர்வரும் சம்பவங்களை எப்படி எதிர்கொள்வது, மாற்று பாதையை எப்படி தேர்ந்தெடுப்பது என்றெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லும் பொழுது அதை கிரகங்களை முழுமையாக ஆய்வு செய்து, இன்னமும் சந்திராயனை சந்திரன் வந்து சந்திராயனை ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்க வழி இன்னும் முடிவுக்கு வரல, புரியுதுங்களா? இன்னும் ஆதித்யா எல் போயிருக்கு, எல்லாமே ஆய்வு தானே ஒழிய. அதான் ஒருத்தர் என்னை விஞ்ஞானியும்பார் திருப்பூர்ல, எனக்கு இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி விஞ்ஞானி. ஏன்னா ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கிறீங்க நீங்க. ஆக நாம் ஆய்வு செய்தல் வேண்டும். ஒரே மாதிரியான முடிவுகள் கிரகங்களை வைத்து சொல்ல முடியாது. அதனாலதான் தமிழ்நாட்டில் பல ஜோதிடர்களும் பல விதமான தன்னுடைய ஆய்வுகள்ல பலரை வழிநடத்தி செல்லும் பொழுது என் ஆய்வு யாருடன் ஒத்து போகிறதோ அவர்களுடன் நான் கைகோத்துக் கொள்கிறேன், அவ்வளவுதான். அப்ப என்னுடைய ஸ்டைலில் தான் நான் இதை சொல்ல முடியும். ரைட். கேது சந்திரன் சேர்க்கை என்ன செய்யும் அதை பார்த்துட்டு Sarala sir my son birth date right time கொடுத்துட்டாங்க, இதான் வேணும். வளர்பிறை சந்திரனுடன் கேது இணைந்து உள்ளது எப்படி இருக்கும் சார்? வளர்பிறை சந்திரன் அதீதமான ஒரு ஆரோகணம் அவரோகணம்னு ஒன்று இருக்கு. அவரோகணம் அப்படிங்கிறது இறங்குதல், ஆரோகணம்ங்கிறது ஏறுதல் அப்படிங்கிறது. அந்த ஏறு ஏறும் பொழுதுல எப்படி இருக்கும் வளர்பிறை, அதான் வளர்பிறை. காலையில வெயில் எப்படி இருக்கும், சொல்லுன்னு ஏறும், மத்தியானத்துக்கு மேல சல்லுன்னு இறங்கும். அதே மாதிரிதான் சந்திரன் வளர்பிறையில மனம், புத்தி, சிந்தனை இது எல்லாமே நமக்கு வந்து பிரகாசமாக இருக்கும். அதோட கேது சேர்ந்து விட்டால், கேது என்பது பொதுவாக புரியாத ஒரு புதிர்.
புரியாத புதிர் என்றால் அது கேது. இந்த சந்திரன் நல்ல வளர்பிறையா இருக்கனால நோண்டி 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 அதை ஆராய்ச்சி பண்ணி இவர்கள் புதிய அரிய பல கண்டுபிடிப்புகளை இந்த உலகத்திற்கு தருவார்கள். இவ்வளவுதாங்க கேது சேர்க்கை. கேது சந்திரன் சேர்க்கை ஒரே வரியில சொல்ல முடியாது. மேச ராசியில் ஆரம்பிச்சு மீனம் வரைக்கும் அதனுடைய அதிபதிகளுக்கு தகு தக்கவாறு கேது தன்னுடைய பங்களிப்பை எடுத்து செய்யும். உச்சம் பெற்ற, அதாவது வளர்பிறை சந்திரன் கேதுவோட சேரும்போது நன்மையே. இவருக்கு எந்த மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம். கேது யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு, இதெல்லாம் பார்க்கும்பொழுதுதான் ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியும். அதாவது பையன் வயசு பத்து, ஒரு பத் பதினஞ்சு பதினாறு வயசுல இருந்து அவனுடைய தனிப்பட்ட முறையில தேடுதல் வித்தியாசமாக இருக்கும். ஆராய்ச்சி பண்றது அதெல்லாம் வந்து வேறுபடும். சரிங்களா? சாமானிய மனிதனை விட இவன் டிஃப்ரெண்டான கேரக்டர். பாருங்க, மேச ராசியிலே இருக்கு கேது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய வீட்டு கேது. அதே மாதிரி சந்திரன் அப்படிங்கிறது வந்துட்டு செவ்வாயினுடைய வீட்டு சந்திரன். இந்த கேது சந்திரனுடைய சேர்க்கை என்பது அந்த செவ்வாய் வீட்டு பலனை கொடுக்கும். இவெல்லாம் நல்ல தனுசு லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்துல வேற அந்த கேது சந்திரன் இருக்கிறதுனால நல்ல வினோதமான புதுமையான வித்தியாசமான மா மாற்றி யோசிக்கக்கூடிய சிந்தனையாளன். இது நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் இது நல்லா தான் இருக்கும். ஏன்னா அவனுக்கு வந்து பிடிவாத குணங்கள் ஜாஸ்தி. அவன் வந்து தன்னுடைய விருப்பத்துக்கு தான் செயல்படுவான். சூரியன் சுக்கிரன் ஒன்று, சூரியன் ஏழு, சந்திரன் பதினேழு. பத்து டு பதினேழு வயசு வரைக்கும் அவனுடைய பள்ளிக்கூடத்துல படிக்கும் பொழுது அவனை ஏதாவது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்து வயசு ஆச்சுங்களா, இப்போ ஒரு சின்ன வயசுலேயே வந்து அந்த செஸ் விளையாடுறது, காம்படிஷன்ஸ், விளையாட்டு போட்டி, ஜென்ரல் நாலேஜ், பொது அறிவு. மூணு வயசு குழந்தை ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாக்களையும் தலைகீழ வாசிக்குது திருக்குறள். இப்படி எக்ஸ்ட்ரானரியான ஞானம். வேர்ல்டில் உள்ள அனை எந்த கொடிய ஃப்ளாக்கை காட்டினாலும் உடனே நாட்டினுடைய பேரை சொல்கிறாங்க. கற்பனை வளம், அந்த டிராயிங், மாடர்ன் டிராயிங், இப்படிலாம் நிறைய சொல்லலாம். கேள்வி பதில் நிகழ்ச்சியாக இருக்குது. இதெல்லாம் நம்ம ஜ பர்சனல் ஜாதகம் பார்க்கும்போது நம்ம சொல்கிறேன். லக்கணத்தில் சுக்கிரன், லக்னாதிபதியே லக்கணத்தை பார்க்கறது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். படிப்புனால நல்ல பெனிஃபிட். அப்போ டிஃப்ரெண்ட் தாட்ஸ், பதினேழு வயசுக்குள்ளார எக்ஸ்ட்ரானரியான வித்தியாசமான குண இயல்புடைய நல்ல அமைப்புங்க, கெட்ட அமைப்பு இல்லை.
அடுத்தது கன்னி ராசி. சார் நான் கன்னி ராசிங்க, கன்னியோட லக்கணம், எனக்கு லக்கணத்திலேயே ராகு பிளஸ் சந்திரன் இருக்கு, ஏழுல கேதுவும் செவ்வாயும் இருக்கு, பிளஸ் சூரியன் சனி புதனும் இருக்கு. இது என்னது, என்ன வயசுன்னு போடல. பொதுவா இவங்க சொல்ற அமைப்பு பார்த்தீங்கன்னா திருமணத்துல தாமத திருமணங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு வந்து காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவங்க கேள்வியே கேட்கவே இல்லையே. கேள்வி கேட்டாங்கன்னா பதில் சொல்ல முடியும். மகர ராசியினுடைய வீடியோவை பார்த்துட்டு, வணக்கம் ஐயா, நீங்கள் சொல்வது ஐநூறு பர்சன்டேஜ் உண்மை. பாருங்க, நூறு பர்சன்டேஜ் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஐநூறு சதவீதம் சொல்றார். நான் மகர ராசி உண்மையாக இருந்தேன், இப்போ வேலை இல்லை, விரட்டி விட்டார்கள், எல்லாம் ஏமாற்றம். அதுதான் அந்த மகர ராசி வீடியோவில் நான் என்ன சொன்னேன்னா, நீங்க வந்து ஒரு நல்ல எம்ஆர்ஐ ஸ்கேனராக இருக்காதீங்க. எம்ஆர்ஐ ஸ்கேனாக இருந்தால் தான் வேலை பார்க்குற இடத்துல ஊழல்கள்லாம் உங்களுக்கு தெரியுது. சார் நமக்கு நம்ம பெண்டாட்டி பிள்ளை குட்டிகள் இருக்காங்க, நம்ம ஒரு பெரிய நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறோம், ஒரு கார்பரேட் எம்என்சி கம்பெனி ஒர்க் பண்ணுறோம். அங்கே நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன, அந்த வேலையை தெளிவாக்கி அழகாக செய்து கொடுத்து விட்டு அதற்கு உரிய சன்மானம் என்ன, ஓவர் டைம் பார்த்தா அதுக்கு உண்டான ஃபீஸ். எல்லா இடத்துலையும் பாலிடிக்ஸ் இருக்குங்க. ஒதுங்கி போகக்கூடிய ராசி, இப்போ நான் ஒதுங்கி போகிறாள், யார் கூடயும் வம்பு வளர்க்குறது இல்லை, எந்த ஜோதிடரையும் அவமதிக்கிறதும் இல்லை, எந்த ஜோதிடரையும் புகழ்ந்து பேசுறதும் இல்லை. ஆனால் நல்லா பண்ணாங்கன்னா அவங்கள நான் புகழ்றது தவிர மட்டும் எனக்கும் ஜோதிட நண்பர்கள்லாம் இருக்காங்க. பட் அவங்களாம் வெரி ஜெனுவின் பர்சன்ஸ். ஆக மகரம் என்ன செய்யுது இந்த இடத்துல, யார் யார் பித்தலாட்டம் பண்ணுறான், யார் அங்கே சிக்கல் பண்ணுறான், யார் ஏமாத்துறான், எல்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்கீங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த கம்பெனியில் டோட்டலாக அங்கே என்ன பண்ணிட்டீங்க, விரட்டி விட்டார்கள். இந்த வார்த்தையை பாருங்க சார், உங்கெல்லாம் எங்கே விரட்டினாலும் சரி, மகரம் உங்களாம் நல்ல டேலண்ட் பர்சன்ஸ். இந்த உலகத்தில் கற்றவருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. ஏன் கவலைப்படுறீங்க? தைரியமா இருங்க. இனிமே கரெக்ஷன், ஸ்மால் கரெக்ஷன்ஸ், நில், கவனி, செல் வீடியோ இந்த தை பத்தாம் தேதிக்குள்ளார போடுற பாருங்க. மகர ராசி எங்கெல்லாம் ஸ்டாப் பண்ணணும், எங்கெல்லாம் கவனிக்கணும், எங்கெல்லாம் ஃபாஸ்ட் எடுத்து போய்கிட்டே இருக்கணும். வழி கிடைச்சதுன்னா போய்கிட்டே இருங்க. மகரம் நில், கவனி, செல். மெயினா மகரத்துக்கு தான் இந்த வீடியோ வேணும். ஏன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் ராசி எது? மகரம்.
காலபுருஷன்ங்கிறது தலை வந்து மேஷம், பத்தாம் இடம் காரியம் மாற்றக்கூடிய ஸ்தானம். அதனால அந்த மகர ராசிக்காரங்க எல்லாத்துலயும் எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சு மாட்டிக்கிறது, அல்லது எதுலையுமே முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் விட்டு விட்டா விட்டு விட்டா விட்டு விட்டா விட்டு போறது, அல்லது ஒரு இடத்துல வேலைக்கு போனோம்னா வேலையை மட்டும் நல்லா செய்யும்போது ஒர்க்லோடு கொண்டாந்து ஜென்ம சனியில கொடுத்து கடந்த ரெண்டரை வருஷம் இப்போதான் அது வந்து உங்களுக்கு விலகி இருக்கு. ஆக ஒரு மகர ராசி வீடியோவாக தனியாக உங்களுக்கு போடுகிறேன். அடுத்தது பேராசியே ராகு, அதில் ஸ்ரீ மருதம், இவருக்கு ஏற்கனவே ஜெய் கணேஷ் உங்களுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். ஏன் லேட் மேரேஜுக்கு என்ன காரணம், வீடியோ வரும், வந்திருக்கும் இதுக்கு முன்னாடியே. ஏன்னா இது ப பகுதி நூற்றி பத்தொம்போது, அது முன்னாடியே பாருங்க. ஜெயக்குமார் கன்னி ஐயா, கன்னி லக்கணம், துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம். நான் சிறிய வயதிலிருந்து கஷ்டப்பட்டு இருக்கிறேன். இந்த ராசியில் பிறக்க கூடாதுன்னு இருந்தேன். உங்களுக்கு நம்ம ரெண்டு பேருமே ஒரே மாதிரி லக்கணம் ராசி. அழகா அதுக்கு நான் வீடியோல உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன், பாருங்க. ரைட், அடுத்தது ஐயா வணக்கம். எனக்கு கன்னியா லக்கணத்துக்கு சுவாதி நட்சத்திரம், ஐந்தில் சனி, பத்தில் வந்து செவ்வாய் கேது, சனி திசை நடக்கிறது. சனி நன்மை நடக்கவில்லை, தொழில் முன்னேற்றம் இல்லை, பின்னோக்கி செல்கிறது. இதுக்கு என்ன காரணம்? டேட் ஆஃப் பர்த் இதில் கொடுத்துருக்கீங்களா? ஜெயக்குமார் அப்பவே சொன்னேன், டேட் ஆஃப் பர்த் டயத்தை கேட்டேன், கொடுக்கல ஜெயக்குமார். நீங்க அதே ஜெயக்குமார் சொல்றாரு, ஐயா உங்கள் பதிவு அனைத்தும் பார்த்தேன், நன்றாக புரிகிறது. நான் பல ஜோதிடரிடம் ஜாதகம் பார்த்து இருக்கிறேன், ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. ஆனால் உங்கள் பதிவு நன்றாக புரிகிறது. அதாவதுங்க, புரியும்படி சொல்றது தானே ஜோதிடம். சோதிடம் என்றால் என்ன? சோதி என்றால் வெளிச்சம். சூரியனுடைய கதிர்களை உள்வாங்கி அந்த அதை நான் உங்களுக்கு சொல்றேன். உதாரணத்துக்கு என்னுடைய ஜாதகத்துல ஒன்பதாம் பாவாதிபதி சூரியன் உச்சம் பெற்று ஐந்தில் இருக்கும். ஐந்தாம் பாவாதிபதி நாக்கில் உச்சம் பெற்று ரெண்டில் இருக்கும். ரெண்டாம் பாவாதிபதி அஞ்சாம் பாவாதிபதி பரிவர்த்தனை யோகம். ஆக நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விதத்தை பார்வையாளர் வரிசையில் அமர்ந்து கொள்கிறேன். நீங்கள் ஜாதகம் பார்க்க வந்தால் நான் நீங்களாக மாறிவிடுகிறேன். அப்போ உங்கள் மனம் எவ்வாறு, உங்களுடைய ராசி இருக்கு இல்லையா, அந்த ராசி மகர ராசினா மகர ராசி சந்திக்கக்கூடிய சம்பவங்கள்ல என்னென்னவாக இருக்கிறது என்று நான் உங்களிடத்தில் அமர்ந்து அதை யோசிக்கிறேன். அப்போ உங்களுக்கு புரி எப்படிலாம் புரியும் என்பதை உணர்ந்து அதை அழகாக எடுத்து சொல்வதனால் ஒரே செல்போன் நம்பரில் இருபத்தி ரெண்டு வருஷமாக உட்காந்து ஒரே அட்ரஸில் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் செல்போன் நம்பரும் மாற்றலை. ஆக இதுதான். இது போன்று தமிழ்நாட்டில் நான் யூடியூப்ல வந்துட்டேன், வராமல் நிறைய சோதரர்கள் விரவி பரவி இருக்காங்க. தேடுங்க, அவங்கெல்லாம் போய் தேடி பாருங்க, உங்களுக்கு நல்ல விதிக்கு விளக்கம் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? ஒரே கோள் தான், ஓராயிரம் different different type of varieties predictions பலன்கள். அதனால நான் உங்களுக்கு வாழ்வியலோட சம்பந்தப்படுத்துகிற அந்த கிரகங்களை அதை சம்பந்தப்படுத்தி சொல்லும்போது உங்களுக்கு எளிதாக புரிகிறது. அதாவது சார் வணக்கம், இருபத்தேழு பத்து எழுபத்தேழு அஞ்சு பதினஞ்சு பிஎம் கோவை மறுமணம், எந்த ராசி நட்சத்திரம் அமையும்? ஏங்க, மறுமணம் பொதுவாக எந்த நட்சத்திரம் அமையும் என்பதை விட எந்த நட்சத்திரம் அமைக்கலாம். நீங்க முதல்ல யாரு, ஆணா பெண்ணா, இதெல்லாம் எதுவுமே போடவே இல்லையே சார். இருபத்தேழு பத்து எழுபத்தேழு இருபத்தேழு பத்து எழுபத்தேழு பதினேழு பதினஞ்சு பிஎம் மீன லக்கணம், நாற்பத்தாறு வருஷம் முடிஞ்சது. பொதுவாக இந்த ஜாதக அடிப்படையில் செகண்ட் மேரேஜ்னு வரும்போது ஃபர்ஸ்ட் மேரேஜ் அப்படிங்கிறது வந்து ஏழு கூடியவன் வந்து ஏன் மேரேஜ் ஃபெயிலியர், ஆறு ஏழு எட்டுக்கு போச்சுன்னா மேரேஜ் ஃபெயிலியர். இவருக்கு முதல்ல ஏன் திருமண முறிவு ஏற்பட்டதுன்னு பார்ப்போம். ஏழு கூடியவன் எட்டில், எட்டு கூடியவன் ஏழில் பரிவர்த்தனை யோகம். சரிங்களா? அந்த ராகு என்ற ஒரு திசை ஏழில் இருந்ததுனால தான் இந்த ஏழாம் பாவகம் கெட்டு போச்சு. இது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இனி எந்த ராசி பார்க்கலாம், எந்த நட்சத்திரம் பார்க்கலாம்னு குழப்பிக்காதீங்க. நட்சத்திர பொருத்தம் ஓரளவுக்கு தான் பார்க்கணும். ஜாதகம் வேணா பார்க்கலாம், நீங்க எடுத்துட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு இளைய தாரம் பதினொன்று கூடியவனும் ஆறாம் இடத்துல இருக்கு. அந்த சனியினுடைய கேள்வி பாருங்க, மறுமணம் பற்றிய கேள்விக்குண்டானது லாஜிக் கரெக்டா இருக்கு. பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பதினொன்றாம் பாவாதிபதி வேலை செய்யுது. அதுல கேள்வி என்ன வருது? செகண்ட் மேரேஜ், அவ்வளவுதான். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல இந்த நட்சத்திரம் பாருங்க, இந்த ராசியெல்லாம் பாருங்கன்னு சொல்ல முடியாது. அது நீங்க உங்களுடைய ஒன் டு ஒன் நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்றேன், சரிங்களா? அல்லது ஜாதகம் எப்படி வருதோ வந்ததுக்கப்புறம் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அது மேட்சை மேட்ச் பண்ணலாமா வேண்டாமாங்கிறத பார்ப்போம்.
அடுத்தது தீபிகா சார், பத்தில் சந்திரன். Yes, hundred percent correct. Husband seventh, company applying job நவ்னு போட்டிருக்காங்க. ரைட். பொதுவாக சந்திரன் பத்தில் இருந்ததுன்னா எந்த லக்கணமாக இருந்தாலும் ஒரு நிலையான வேலைகளுக்கு நம்ம கேரண்டி கொடுக்க முடியாது. அது வளர்பிறை சந்திரனாக இருந்து சுபருடைய வீட்டில் சுபர் பார்வையில் பெற்றிருந்தால் எதையாவது ஒன்றை பிடித்து கொண்டு முன்னேறி விடலாம். தேய்பிர சந்திரனாக இருந்து தீய கோள்களுடைய பார்வை பெற்று இருக்குமேயானால் இதை நாம் ஒருவரில் சொல்ல முடியாது, ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். இந்த மாதிரி கேட்குறவங்க டேட்டா பர்த்து டைம்லாம் போட்டு கேளுங்க சாமி. யசோதா அவங்க எங்கேயோ கேட்டிருக்கிறாங்க கேள்வியை, டேட்டா பர்த்தை கொண்டாந்து இங்கே உள்ளே போட்டிருக்கிறாங்க இப்போ. ஆனால் இதில் கேள்வியை காணும். யோகங்கள் ஆயிரம், குருமங்கள யோகம். Sir kindly confirm I have Mangalam yogas. I am twenty five twenty five years old, scorpion ascendant, விருச்சிக ராசி, குரு சனி லக்கணத்தில் இரு, குருவும் வீனஸும் இருக்கு, குரு சுக்கிரன், மார்ஸ் பத்தாம் இடத்துல இருக்கு, அதாவது சிம்மத்தில் இருக்கு. இதெல்லாம் இப்படி கேட்கறதுக்கு டேட்டா பொறுத்து டயத்தை கொடுக்கலாம் சாமி. Mars fourth aspects, Jupiter Venus லக்கணம். குருமங்கள யோகம் என்றால் என்ன என்று சொல்லுகிறேன். குரு என்றால் வெளிச்சம், குரு பாசிட்டிவ் பிளானட். மங்களா என்றால் செவ்வாய், மார்ஸ். குருவும் செவ்வாயும் சமசப்தமாக ஒன்றை ஒன்று நூத்தி எண்பது டிகிரியில் கரெக்டா நூத்தி எண்பது டிகிரி தான் போக வேண்டியில்லை, பார்க்கலாம். அந்த இடத்துல இருந்ததுனாலும் ஒரே வீட்டுல சேர்ந்து இருந்தாலும் அதுல குரு ஆட்சியோ உச்சமோ இப்படி பெற்றவர்களாகவும் இருந்தாலும் ரொம்ப வலிமை, அரசனை போல் வாழ்க்கை, அந்த வாழ்க்கை சிறப்பா இருக்கும், நேர்மையாளர்கள், சம்பாதிப்பார்கள், அந்த அவங்களுடைய செயல்கள்லாம் வந்து உண்மை இருக்கும், போற்றப்படக்கூடிய மனிதர்கள், நிறைய சொல்லிட்டே போகலாம். இதான் லாஜிக். ஒன்று கேந்திரத்துல இருக்கணும் நூத்தி எண்பது டிகிரி, அல்லது ஒன்னா சேர்ந்து இருக்கும். அது மாதிரி இருந்ததுன்னா குருமங்கள யோகம். சரிங்களா? அடுத்தது வித்யா, மகர லக்கணம். அதான் டேட் ஆஃப் பர்த்தை கொடுக்குறீங்க, டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க சாமி. கும்ப லக்கணம், எனது லக்கணம், லக்கணத்தில் கடகத்தில் ரேவதி நாற்பது பாதம், குரு ஒன்பதில் துலாம் ராசியில், பிடிப்பு இல்லை, நான் பட்ட கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது. சுரேந்திரன் ராமசாமி. நிறைய கேள்விகள் வந்து ஒரு ஒரு கரெக்டான ஒரு இது இல்லாமல் இருக்கு, கிளாரிட்டி இல்லை. My son future எப்படி இருக்கும், சுக்கிர திசை. இந்த ஹேமலதா அவங்க வந்து அடிக்கடி என்கிட்ட கேள்வி கேட்குறவங்க.
பையனுடைய எதிர்காலத்தை கேட்குறாங்க. மூணு ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று ஏழு ரெண்டு ஏஎம் சென்னை. எதிர்காலம் என்பதுங்க நாம் ஏதாவது ஒரு இலக்கை, தொலைநோக்கு பார்வை, விஷன் அண்டு மிஷன், ஒரு ஆம்பிஷன், இதையெல்லாம் நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அதை நோக்கி நாம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நகர வேண்டும். இலக்கில்லாத பயணம் வெற்றி பெறாது. சுக்கிரனுடைய திசை இந்த பையனுக்கு. சுக்கிரன் பொதுவாக பதினொன்றாம் இடத்தில் இந்த சரலக்கணத்துக்கு பாதகாதிபதி என்றாலும் பதினொன்னு குடையவன் பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று அதே நேரத்தில் அது சூரியனுடைய நட்சத்திர சாரம் பெற்று இருப்பதாலும் அந்த சூரியன் பனிரெண்டில் இருப்பதாலும் இந்த ஜாதகர் தூரதேசம் வெளிநாடு சென்று அங்க வருமானம் ஈட்டக்கூடியவராக இருப்பார். பொதுவாக அவருக்கு லக்னாதிபதி நீசமாகி லக்னாதிபதி நீசம் பெற்று ஐந்தாம் இடத்தில் நீசன் என்ற ராசிநாதன் ஆட்சி பெற்றிருப்பதால் நீசபங்க ராஜயோகம். அந்த நீசபங்க ராஜயோகத்தில் அந்த குழந்தை பிறந்ததுனால இவனை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்துல வெளிநாடு சென்று வருமானம் ஈட்டக்கூடியவர். அதனால ஆல் the best, features நல்லா இருக்கும், அவ்வளவுதான். சுக்கிர திசை எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கிறீங்க. சுக்கிரன் பதினொன்னு கூடியவன் பதினொன்னில் பாதகாதிபதினு எடுத்து வைங்க. அப்படி பாதகாதிபதி என்ன செய்யுங்கிற வீடியோ நான் எப்படி வக்கரம் பெற்ற கிரகங்களை பத்தி போட்டோன்னா கிரகத்தை விட பாவாதிபதிகள் தான் வேலை செய்யுதுன்னு. அதே மாதிரி பாதகாதிபதி பாதகாதிபதி எந்த பாவகத்தில் நிற்கிறதோ அந்த பாவகத்தினுடைய தன்மை தான் குறையும். லாபாதிபதி திசை பதினொன்னு கூடியவன் பாதகாதிபதி பதினொன்னில் அவருக்கு வரக்கூடிய லாப மேன்மைகள் அடுத்தவர்கள் அடையலாம். அதனால இந்த வயசுல இருந்து ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு என் பையனை கூப்பிட்டுட்டு அவசியம் நேரில் வாங்க, ஒரு நல்ல அற்புதமான வழியை காட்டுறேன், அதை பின்பற்றி செல்லட்டும். மாறாத விதி ஜாதகம் பார்க்க முடியாது, நடந்தே தீரும். மாறும் விதி அந்த ஜோதிடரை பார்த்தால்தான் அவருடைய தலையெழுத்துக்கள் அவருக்கு ஒரு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்னா இது மாறும் விதி. தலையெழுத்தை மாற்ற முடியாது. அட்லீஸ்ட் அவருடைய அந்த point of view, way of view, அந்த வழிகளை புதிய விதிகளை உருவாக்கி கொடுக்க முடியும். என்னால் தலையெழுத்தை மாற்ற முடியாது. அடுத்தது மாற்றப்படும் விதி. சரி, நான் வந்து இன்ஜினியராக தான் படிக்கலான்னு இருந்தேன், இப்போ ஆர்ட்ஸ்குள்ளார நான் போகிறேன், சயின்ஸ்குள்ளார.
நான் சொந்த தொழில் பண்ணலான்ட்டு தான் இருந்தேன், நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் நான் மாற்றிக்கிட்டு நான் வேலைக்கு போகிறேன். நான் ஊரை விட்டு வெளில போகக்கூடாதுன்னு இருந்தேன், நீங்கள் இப்போ சொல்லக்கூடிய அமைப்பை வச்சு பார்க்கும்போது நான் வெளிநாட்டுக்கு நான் கண்டிப்பாக போய் வேலை பார்த்துட்டு வருஷ வருஷம் ஒரு டைம் வீட்டுக்கு வர்றேன். தஞ்சை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம்லாம், திருச்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வெளிநாட்டில் போய் இளைஞர்கள்லாம் போயிட்டு கல்யாணத்தை வந்து மறுபடியும் கல்யாணத்தை பண்ணிட்டு மறுபடியும் அங்கே போயிருந்து ஒரு பத்து வருஷத்தில் லைஃப்பில் செட்டில் ஆகுறாங்க. இதுக்கு எந்த ஜாதகம் பார்க்கணும்? வியூ, பார்வை. அப்போ தொலைதூரத்தில் போய் சம்பாதிச்சுட்டு வரணும். அதுக்கு நாங்கள் சில லாஜிக்கை போட்டு வெளிநாடு, உள்நாடு, வெளியூர், வெளி மாநிலம்னு பிரித்து அதை ஷெட்யூல்டாக கொடுக்கும்போது தயவுசெய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். எனவே நண்பர்களே, வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, என்னுடைய வாடிக்கையாளர்களே, கேள்வி பதில் தெளிவாக வேண்டுமேயானால் உங்களுடைய திசா, அதாவது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம் அனைத்தையும் மிக தெளிவாக குறிப்பிடுங்கள். மீண்டும் நான் கேள்வி பதில் நிகழ்ச்சி நூற்றி இருபதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.